தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது ராஜிவ் நகர். இங்கு பொதுமக்களின் பட்டா நிலமான சுமார் 18 ஏக்கர் நிலத்தை கடந்த 1987 ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் குடிசை மாற்று வாரியம் சார்பில் கையகப்படுத்தப்பட்டது. இதனை எதிர்த்து அப்பகுதி பொதுமக்கள் நீதிமன்றம் சென்று வழக்கு தொடர்ந்த நிலையில் கடந்த 1991 ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு குடிசை மாற்று வாரியம் நிலத்தை மீண்டும் வழங்கி அவர்களுக்கு தடையில்லா சான்று மற்றும் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளாக ராஜீவ் பகுதி பொதுமக்களுக்கு தடையில்லா சான்று மற்றும் பட்டா வழங்கப்படாததால் அப்பகுதியில் வசிக்கும் சுமார் 260 குடும்பத்தினர் தங்களது நிலத்தை தங்களது சொந்த தேவைக்காக அடகு வைக்கவும் விற்பனை செய்யவும் முடியாமல் தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவர்கள் போராட்டம் நடத்தும் போது மாவட்ட நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறையினர் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி அந்த மக்கள் போராட்டத்தை கைவிட வலியுறுத்தி வந்துள்ளனர். ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட ராஜீவ்நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ராஜீவ்நகர் பகுதியில் வசிக்கும் சுமார் 260 குடும்பங்களைச் சேர்ந்த 2500 பேர் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தாங்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை ஆகியோருக்கு மனு அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ராஜீவ் நகர் குடியிருப்போர் நலசங்கத்தினர் கூறுகையில், தங்களுக்கு வீட்டு வசதி வாரியம் சார்பில் தடையில்லா சான்று மற்றும் பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பாதிக்கப்பட்ட 2600 பேர் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணிக்க உள்ளதாகவும், தேர்தல் நடைபெறும் நாளன்று வாக்களிக்காமல் ஒரே இடத்தில் கூடி சமையல் செய்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
ராஜீவ் நகர் பகுதி நாங்கள் பட்டாடம் எங்களுக்கு வந்து எங்கள் பட்டாடத்தை தமிழ்நாடு வீட்டு எடுத்துக்கிட்டு எங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டேங்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவாங்க. பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு கடிதம் கொடுத்துருவாங்க. திருப்பி அதை வந்து சட்டம் பண்ண மாட்டேங்காங்க. இது மூணாவது தடவை நாங்கள் எலெக்ஷனை புறக்கணிக்கிறோம். இந்த தடவை கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு லெட்டரும் வாங்க மாட்டோம். எங்கள் ஓட்டு வந்து 2500 ஓட்டு இருக்கு. 2500 ஓட்டுமே வந்து நாங்கள் தேர்தல் புறக்கணிப்புக்காக யாருமே ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறோம். இந்த முடிவு வந்து தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வீட்டு வந்து என்ஓசியும் பட்டாவும் வழங்கினால் மட்டுமே தான் நாங்கள் வந்து ஓட்டு போட வந்து பொதுமக்களால் முடிவு சொல்லிவிடுறோம். கோர்ட்டு அடிப்படையின் உத்தரவு, அதாவது 91ல வந்து எங்களுக்கு நீதிமன்றம் உத்தரவு, அரசு உத்தரவு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு அடிப்படையில வந்து எங்களுக்கு என்ஓசியும் பட்டாவும் வந்து கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து 2500 ஓட்டையும் வந்து போடுவதாக உறுதியளிக்கிறோம்.